பொன்னமராவதி அருகே அரசமலையில் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் இருந்த ஆக்கிரமிப்புகளை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அகற்றினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள அரசமலை இந்த கிராமத்தில் நெடுஞ்சாலையை அகலப்படுத்தி சாலையின் குறுக்கே தடுப்பு அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சாலை விரிவாக்கப் பணிக்காக நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் உள்ள ஒரு வீடு உள்ளிட்ட கடைகளை அகற்றுமாறு ஏற்கனவே வீடு மற்றும் கடை உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை பத்து மணிக்கு அகற்றப்படும் என்று நேற்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை திருமயம் உதவி கோட்ட பொறியாளர் இந்துமதி மற்றும் உதவி செயற்பொறியாளர் சதீஷ்குமார் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்போடு நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றினர்.
அந்த சேவத்தை மட்டும் இருக்கு.
கடையில் விலகி போடுங்க.
தள்ளி நின்னு பாத்துக்கோங்கப்பா, தள்ளி நின்னு பாருங்க, யாரும் போகாம.